அகரத்தின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது samayapuram Mariyamman தன்னை உணர்த்திய ஒரு நிகழ்வை பற்றி தாங்க நாம் பார்க்க இருக்கிறோம். சுமார் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நிகழ்வு நடந்ததாக கூறப்படுகிறது. செங்கல்பட்டிலிருந்து ஒருவர் தன்னுடைய தூரத்து உறவினரின் மரணத்திற்காக தான் மட்டும் திருச்சிக்கு பேருந்தில் வந்தார். அவர் திருச்சியில் சமயபுரத்திற்கு அருகிலுள்ள ஒரு கிராமத்திற்கு வந்திருந்தார். அந்த கிராமத்திலிருந்து samayapuram மிக அருகில் இருந்தது. இறந்த வீட்டிற்கு வந்தவர் அங்கு அனைத்து சடங்குகளையும் முடித்த பின்னர் அங்கு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தார். இறந்தவர் கொஞ்சம் வயதானவர் என்பதால் எல்லோரும் சாதாரணமாகவே அங்கு இருந்தனர். அவர் இதுதான் திருச்சிக்கு வருவது முதல் முறை, எனவே திருச்சிக்கு வந்ததே வந்துட்டோம், இனி எப்போது இங்கு வருவோம்னு தெரியாது என்று எண்ணியவர் சமயபுரத்துக்கு சென்று அம்மனை தரிசித்துவிட்டு நாம் ஊருக்கு செல்லலாம் என்று முடிவெடுத்தார். அதன்படி தன் விருப்பத்தை அருகிலிருந்த ஒருவரிடம் சொல்ல, சரி நானே என் சைக்கிளில் உங்களை கோயிலில் கொண்டு வந்து விடுறேன் என்றார் அவரும். அந்த காலகட்டங்களில் அனைத்து வீடுகளிலும் சைக்கிள் மட்டுமே இருக்கும். மோட்டார் சைக்கிள் என்பது மிக குறைவே. எனவே அந்த கிராமத்தில் இருந்தவர் செங்கல்பட்டிலிருந்து வந்தவரை சைக்கிளில் ஏற்றி கொண்டு அந்த கிராமத்திலிருந்து குறுக்கு பாதை வழியாக சமயபுரத்தை நோக்கி சென்றார். அப்படி அவர்கள் இருவரும் சைக்கிளில் சிறிது தூரம் சென்றபோது திடீரென்று அவருடைய சைக்கிள் சக்கரத்தில் ஒரு பாம்பு சிக்கியது. இருந்தாலும் சைக்கிளை ஓட்டியவர் தன் காலை உயர்த்தி கொண்டதால் பாம்பு அவரை தீண்டவில்லை. பின்பு அந்த பாம்பு தன்னை விடுவித்து கொண்டு அங்கிருந்து சென்று விட்டது. இதை அவர்கள் பெரிதாக எண்ணவில்லை. இது யதார்த்தமாக நடந்த நிகழ்வுதான் என்று அவர்கள் மேலும் கோயிலை நோக்கி செல்ல ஆரம்பித்தனர். இன்னும் சிறிது தூரம் சென்ற பிறகு அங்கு இரண்டு பாம்புகள், அதுவும் இணை பாம்புகள், இவர்களுடைய வழியை மறித்து கொண்டு விளையாடி கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் பதற்றமடைந்த இருவரும் என்ன செய்வதென்று தெரியாமல் அருகிலிருந்த மாற்று வழியாக கோயிலை நோக்கி மீண்டும் செல்ல ஆரம்பித்தனர். இருந்தாலும் செங்கல்பட்டிலிருந்து வந்தவருக்கு இரண்டாவது தடவையும் பாம்பு அகப்பட்டு விட்டதே என்ற ஒரு எண்ணம் இருந்தது. சரி, இதுவும் யதார்த்தமாக நடந்திருக்கலாம் என்று நினைத்தவர் கோயிலை நோக்கி மீண்டும் சென்றனர். இன்னும் சிறிது தூரம் சென்றார்கள் இருவரும். அப்போது சைக்கிள் டயர் திடீரென பஞ்சரானது. என்ன, கோயிலுக்கு போகும்போதே இத்தனை தடங்களா என்று இருவரும் பேசிக்கொண்டே அருகில் இருந்த ஒரு பஞ்சர் ஓட்டும் கடையை அடைந்தார்கள். பஞ்சர் பார்ப்பவர், இன்னும் கால் மணி நேரத்தில் நான் சரி பண்ணி கொடுக்குறேன், நீங்கள் பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்தில் போய் உட்காருங்க என்று சொன்னார். அவர்கள் தங்களுடைய சைக்கிளை விட்டுவிட்டு அருகில் இருந்த ஒரு வேப்ப மரத்தடியில் அமர்ந்தனர். அந்த வேப்ப மரம் என்பது மிகவும் விசாலமான வேப்ப மரம். அந்த வேப்ப மரத்தில் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்திருந்தனர். அந்த இடத்தில் புல் பூண்டு செடிகள் என எதுவுமே இல்லை. மிகவும் சுத்தமாக இருந்தது. அப்படி அந்த இடத்தில் அமர்ந்தவரின் காலை ஒட்டி திடீரென ஒரு பாம்பு ஓடியது. பதறி அடித்து எழுந்தவர் சிறிது தூரம் தள்ளி சென்று நின்றார். அவர் நின்ற சிறிது தூரத்தில் நாலைந்து பாம்புகள் ஒன்றாக அங்கும் இங்கும் ஓடி விளையாடி கொண்டிருந்தது.
அப்போதுதான் அவருக்கு புரிந்தது, நாம் வந்தது இறந்த வீட்டிற்கு, அந்த வேலையை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டும். இறந்த வீட்டிற்கு வந்த பிறகு கோவிலுக்கு செல்லக்கூடாது என்பதனை அம்மன் தனக்கு பாம்பு ரூபத்தில் வந்து உணர்த்தியுள்ளார் என்பதை அவர் புரிந்து கொண்டார். உடனே தன்னை சைக்கிளில் ஏற்றி வந்தவரை வீட்டுக்கு சொல்லும்படி அனுப்பி வைத்துவிட்டு நேராக அவர் samayapuram பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து கோயிலுக்கே செல்லாமல் சென்னை போகும் பேருந்தில் ஏறி செங்கல்பட்டுக்கு சென்று விட்டார். இருந்தாலும் அவருடைய மனதில் ஒரு பதற்றம் இருந்து கொண்டே இருந்தது. பஸ்ஸில் போகும்போதெல்லாம் ஒருவித பயத்துடனேயே அவர் சென்றார். செங்கல்பட்டுக்கு சென்று தன்னுடைய வீட்டை அடைந்தவர் தன் மனைவியிடம் நடந்தவற்றை கூறினார். பிறகு அவர் தன் வேலையை பார்க்க தொடங்கினார். இருந்தாலும் தன் மனதில் ஒரு விதமான குற்ற உணர்ச்சி அவருக்கு இருந்து கொண்டே இருந்தது. இறந்தவரின் வீட்டுக்கு சென்றுவிட்டு கோயிலுக்கு செல்லலாம் என நாம் முடிவெடுத்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதை நினைத்து மீண்டும் மீண்டும் மனம் வருந்தினார் அவர். அவரால் நிம்மதியாக இருக்கவே முடியவில்லை. இந்த சம்பவம் நடந்து பதினைந்து நாட்களுக்கு பிறகு அவர் தன் மனைவியிடம் அம்மனை தரிசிக்க செல்லலாம் என்று அம்மனை பார்ப்பதற்காகவே செங்கல்பட்டிலிருந்து samayapuram வந்து அம்மனை தரிசனம் செய்தார். மேலும் அம்மனிடம் தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு எந்த மன இறுக்கமும் மனக்கலக்கமும் இல்லாமல் நிம்மதியாக மகிழ்ச்சியுடன் தன் ஊருக்கு சென்று தன் வேலையை தொடர்ந்தார் அவர். அதன் பிறகு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் samayapuram வந்து அம்மனை தரிசனம் செய்ய தொடங்கினார் அவர். இந்த நிகழ்வானது இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு நடந்த உண்மை சம்பவம். நண்பர் ஒருவர் சொன்ன சம்பவத்தை வைத்து நான் உங்களிடம் இதை பகிர்ந்து கொண்டுள்ளேன். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். நன்றி.